Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். நம்ம செய்கிற புண்ணியம் நம்ம தலைமுறையை காக்கும்னு சொல்லுவாங்க. புண்ணியத்தின் பலன் எத்தனை தலைமுறையை காக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார் போகலாம். ஒன்று, கங்கை போன்ற புனித நதியில் நீராடுவது மூன்று தலைமுறையை காக்கும். இரண்டு, பாழடைந்த கோவிலில் தீபம் ஏற்றுவது ஐந்து தலைமுறையை காக்கும். மூன்று, கோவிலில் திருப்பணிக்கு உதவுவது ஏழு தலைமுறையை காக்கும். நான்கு, ஏழை பெண்ணுக்கு திருமணம் செய்வது ஒன்பது தலைமுறையை காக்கும். ஐந்து, அனாதை பிணத்திற்கு அந்திம கிரியை செய்வது பதினோரு தலைமுறையை காக்கும். ஆறு, கோசலைக்கு உதவுவது பசு பராமரிப்பு பதிமூன்று தலைமுறையை காக்கும். ஏழு, காசி கயாவில் செய்யப்படும் தர்ப்பணம் பதினாறு தலைமுறையை காக்கும். எட்டு, பசிக்கு உணவளிப்பது அன்னதானம் இருபத்தி ஏழு தலைமுறையை காக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.